அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது mahaperiyavaaanmegam YouTube channel. இருபத்தி ஒன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்கழி மாதத்தின் ஆறாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை இரவு கண் திருஷ்டி நீங்குவதற்கு இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்யுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு செய்யக்கூடிய வழக்கத்தில் இருந்த ஒரு முக்கியமான பரிகாரம். இந்த பரிகாரத்தை நிறைய பேர் இப்போ மறந்துருப்பீங்க. இப்போ நான் சொல்லும்போது கண்களை மூடி யோசனை பண்ணி பாருங்க. உங்களுடைய தாத்தா பாட்டி காலத்துல கண்டிப்பா இந்த பரிகாரத்தை உங்களுக்கு செஞ்சிருப்பாங்க. நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகள்ல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், கணவன் மனைவி பிரச்சனை, எதிரி தொல்லை, கடன் தொல்லை, குழந்தைகள் சொல் பேச்சு கேட்டு நடக்கல, இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன். பொதுவாகவே அமாவாசை நாள் எப்படி கண் திருஷ்டியை நீக்குவதற்கு ஒரு அற்புதமான நாளோ, அதை போலவே இந்த ஞாயிற்றுக்கிழமை என்பதும் ரொம்ப அற்புதமான ஒரு நாளாகவே கருதப்படுதுங்க. இந்த நாள்ல இன்று இரவு, அதிலும் குறிப்பாக எதிரி தொல்லை அதிகமா இருக்கிறவங்க தவறாம செய்யுங்க. ஒரு கருப்பு நிற துணி எடுத்துக்கோங்க. அதுல கொஞ்சமா கல்லுப்பு, இரண்டாவது கொஞ்சமா கடுகு, மூன்றாவது கொஞ்சமா மிளகு. வெண்கடுகு இருந்தா வெண்கடுகு எடுத்துக்கோங்க. வெண்கடுகு இல்லை அப்படின்னா சாதாரண கடுகையே எடுத்துக்கோங்க. இதை ஒரு மூட்டையா கட்டிக்கோங்க. கட்டிட்டு உங்க வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாரையும் ஒரு இடத்துல கிழக்கு நோக்கி உட்கார சொல்லி எல்லாருடைய தலையும் சுத்திட்டு அதை வீட்டுக்கு வெளியில கொண்டு போய் ஏதாவது ஒரு கல்லுல அல்லது ஒரு பழைய அகல் விளக்குல வச்சு, அல்லது கீழே ஒரு பழைய தட்டு ஏதாவது வச்சு அதுல கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி இந்த மூட்டையை தூக்கி அதுல வைங்க. வச்சுட்டு அது மேல கற்பூரத்தை போட்டு எரிச்சிருங்க. இந்த கடுகானது வெடிக்க வெடிக்க கண் திருஷ்டி தோஷங்கள் அறவே நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம். நல்லா யோசிச்சு பாருங்க. இது நம்ம பாட்டி தாத்தா காலத்துல நம்ம வீட்டுல கண் திருஷ்டி நீங்குவதற்கு செஞ்ச ஒரு சூட்சமமான பரிகாரம். இதை இப்பவுமே கூட கிராமங்கள்ல நிறைய வீடுகள்ல தொடர்ந்து கடைபிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இன்றைய நாள்ல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறதுனால எப்பேற்பட்ட கண்திஷ்டி தோஷமும் நீங்கும், எதிர்மறை சக்தி விலகும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர். மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.